Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம அடால்ஃப் ஹிட்லர்
Dass ich mich in diesen Jahren für dich eingesetzt habe.
அவருடைய டாப் த்ரீ மிஸ்டேக்ஸ், அது அவருடைய எண்டுக்கு வழி வச்சது தான் பார்க்க போகிறோம். நான் Govind, welcome to Mister King. Mussolini இத்தாலியோடைய dictator. Our Hitler பவருக்கு வரதுக்கு முன்னாடியே இத்தாலியில் பவருக்கு வந்தாச்சு. அவர் இத்தாலியோடைய முக்கால்வாசி ஜிடிபியை வார்லேயே செலவு செஞ்சதுனால இத்தாலியை கடன்கார நாடாக மாற்றிட்டார். இது இது பக்கத்து நாடு ஜெர்மன் பீப்புளுக்கு பிடிக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க லீடர் ஹிட்லர் முசோலினி கூட சேர்றது ஜெர்மன் பீப்புள் பிடிக்கல. இது கூட அவரோட எண்டுக்கு வழி வச்சுது. ஹிட்லர் வேர்ல்டு வார் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ஜெர்மனியோட ஜிடிபி ஃபுல்லாகவே வார்லேயே செலவானது காரணம் கவர்மெண்ட்டோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை மிச்சப்படுத்தணுன்றதுக்காக அன்னேபிள் சில்ட்ரன்ஸை கொன்னார். இது கூட அவரோட எண்டை உருவாக்குச்சு. இருக்கிறதுலே ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ஹிட்லருக்கு பலமும் பலவீனமும் அவரோட எதிரிகளை அவர் வீக்காக நினச்சது தான். அவர் மற்ற நாடுகளை வீக்காக நினச்சது வேணால் பரவாயில்ல, ஆனால் அவர் வீக்காக நினச்சது சோவியத் யூனியனை. இப்போ எப்படி ரஷ்யா பவரோ அதை மாதிரி அப்போது சோவியத் யூனியன் பத்து மடங்கு பவர்ஃபுல்லான நாடு. கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணி யூரோப்பையே பிடிச்சிட்டு இருந்த ஹிட்லர் தப்பான முடிவு எடுத்து சோவியத் யூனியனோட ரெட் ஆர்மி கூட போரிட ஆரம்பித்தார். அவரோட நாசி ஆர்மி தோற்று போய் இதே April thirty nineteen forty five எண்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் கன்னை தானே எடுத்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு. என்ன தான் இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா, see you, bye.